அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் indumathi udhayakumar. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை அர்ச்சகம். வாங்க கதைக்குள்ள போகலாம். சரவணனுக்கு இருப்பு கொள்ளல. எப்படியாவது இந்த கோயிலோட அர்ச்சகர் உத்தியோகத்தை இன்னையோட தலைமுழுகிட்டு ஓடி போயிடணும்னு அவன் மனசு துடியா துடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்காகத்தான் பிச்சுமணி ஐயருக்காக சரவணன் காத்துக்கிட்டு இருந்தான். அந்த கிழவர் இன்னைக்கு எப்படியோ வந்தே தீருவார்னு ரொம்பவும் நம்பிக்கையோட இருந்தான். ஐயர் வந்ததும் அவர் மனசு உருகுற மாதிரி ஏதாவது பொய் சொல்லி நடிக்கணும். அப்பதான் பயப்படாம இந்த கோயிலோட சாவிய அவரும் வாங்கிக்குவாரு. ரெண்டொரு நாட்கள்ல திரும்பி வர்றதா சொல்லிட்டு ஒரேடியா ஓடி போயிட வேண்டியதுதான் அப்படின்னு சரவணோட மனசுல ஏகப்பட்ட எண்ணங்கள் நிலை கொள்ளாம மேலோங்க ஆரம்பிச்சது. கும்பகோணத்துக்கு 10 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருந்தது அந்த ஈஸ்வரன் கோயில். நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டா சரவணா. திருஞான சம்பந்தர் அப்பரெல்லாம் இந்த ஈஸ்வரன் மேலதான் உருகி உருகி பாடியிருக்காங்க. அம்பாலும் சக்தி வாய்ந்தவள்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நீ போய் சேர்ந்து ஊர்ல எல்லாத்தையும் பழகிட்டு சொல்லு. நாங்க வந்து 10 நாளாவது அங்க தங்கி இருந்துட்டு போறோம். போஸ்டிங் ஆர்டர் வந்த உடனே அந்த கோயிலை பத்தி ரொம்பவும் பெருமையா பேசினார் சரவணனோட அப்பா. முதல் முதலா அர்ச்சகர் உத்தியோகம் பார்க்கறதுல ஒரு உரிமையை பெற்ற நிறைவுல சரவணனும் ஊரை பற்றியோ கோயிலை பற்றியோ அவ்வளவும் யோசிக்காம பெட்டி படுக்கையோட கும்பகோணத்துக்கு வந்து அங்கிருந்து டவுன் பஸ் பிடிச்சு சாயந்தரம் ஊரை வந்து சேர்ந்தான். ஊர்ல கோயில் மட்டும்தான் இருந்தது. பேருக்கு 2-3 தெருக்கள் அவ்வளோதான். அதுலயும் எண்ணி 1-2 வீடு தான் இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி. மத்ததெல்லாம் ஓடு போட்ட பழங்காலத்து வீடுகளா தான் இருந்துச்சு. சரவணனுக்கு கொஞ்சமும் பரிச்சயம் இல்லாத ஒரு இடமா தான் இருந்தது. இந்த சூழல் சரவணனுக்கு பயமும் ஏமாற்றத்தையும் தந்தது. ஆள் ஆர்வமே இல்லாத விசாலமான அந்த கோயிலோட பிரகாரத்தை அடைஞ்சி கோவில் பொறுப்பாளரை சந்திச்சான். தம்பி, ரொம்ப சந்தோஷம். உள்ள பிச்சுமணி ஐயர் இருக்காரு. பெட்டி படுக்கைய ஆபீஸ் ரூம்லயே வச்சுட்டு கை கால் கழுவிட்டு போய் சாமி தரிசனம் பண்ணுங்க. ஐயர்கிட்ட இருந்து நாளைக்கு பொறுப்பை வாங்கிக்கிட்டு நீங்க வேலையில ஜாயின் பண்ணிடுங்க. குடியிருக்க இடம் கிடைக்கிற வரைக்கும் இந்த ஆபீஸ் ரூம்லயே தங்கிக்கலாம். எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஆனா 10-15 நாளைக்கு மேல தங்க முடியாது. அதோட சமைக்கிற சாமான் செட்டெல்லாம் தம்பி கொண்டு வரலன்னு நல்லாவே தெரியுது. இந்த கிராமத்துல ஒரே ஒரு டீ கடை தான். மத்தியானம் மட்டும் நீ சொல்லி வச்சேன்னா சாப்பாடு செஞ்சு தருவாங்க. மற்றபடி டிஃபன் ஐட்டங்கள்லாம் கிடைக்காது. மடமடன்னு இந்த ஊரோட அவலத்தை பொறுப்பாளர் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே கொஞ்சம் மிரண்டுதான் போனா சரவணன். ரொம்பவும் வெறுப்போடத்தான் ஈஸ்வரன் சன்னதிக்குள்ள நுழைஞ்சான். பிச்சுமணி ஐயர் மட்டும் ஈஸ்வரருக்கு துணையா அவ்வளோ பெரிய சன்னதியில உட்காந்துட்டு இருந்தாரு. கருவறையோட இருட்டுல அசடு வழிஞ்ச அந்த குத்து விளக்கோட 40 வாட்ஸ் வெளிச்சத்துல பிரம்மாண்டமான சிவலிங்கமா அந்த ஈஸ்வரன் காட்சி அளித்தாரு. ஈஸ்வரருக்கு சுற்றி விடவே 15 முழ வேட்டியும் பத்தாதோன்னு தோணுச்சு அவனுக்கு. சரவணன் வந்ததும் சுறுசுறுப்பா எழுந்து வந்த பிச்சுமணி ஐயர், அர்ச்சனை இருக்கா அப்படின்னு ஆவலோட கேட்டாரு. இல்ல, எனக்கு இந்த கோயில்ல அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு, உங்ககிட்ட இருந்து பொறுப்பை வாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷம், ஆரத்தி காட்டுறேன், சாமியை கும்பிடுங்க, மத்ததை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு ஓடி போய் கற்பூரம் காட்டி கொண்டு வந்தார் பிச்சுமணி ஐயர். அம்பாள் சன்னதிக்கும் கூட்டு போய் காமிச்சாரு. அப்புறம் நாளைக்கு நிறைஞ்ச நாள் தான், பொறுப்பேத்துக்கிட்டு வேலையை நல்லா பண்ணுங்க அப்படின்னாரு. கொஞ்சம் கூட சுவாரஸ்யமே இல்லாம சரவணன் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் தான் அர்ச்சகரா செய்ய வேண்டிய வேலைகளை ஐயர் லிஸ்ட் போட்டதுல பார்த்ததும் அவனுக்கு வயிறே கலக்கிடுச்சு. ஒண்ணுமே புரியாம ஐயர் பின்னாலேயே அவர் வீட்டுக்கும் போனான். லக்ஷ்மி, கோயில்ல அர்ச்சகரா சேர ஒரு தம்பி வர்றதா சொன்னேன்ல, இவர் தான் சரவணன். உப்புமா ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்லு, ரெண்டு பேரும் வந்து சாப்பிட உட்காடுறோம். முதல்ல டிகாஷன் இருந்தா ஒரு வாய் காஃபி கலந்து கூட அப்படின்னாரு. அடுத்த நாள் பொறுப்பேத்துக்கிட்டதுல இருந்து சரவணன் என்னடா இப்படி மாட்டிக்கிட்டோமேன்ற ரீதியில ரொம்பவும் சங்கடப்பட்டான். காலையில எழுந்து பால் வாங்கி குளிச்சுட்டு நெய்வேத்தியம் தயார் பண்ணி என்னவே பிச்சுமணி ஐயரும் அவன் கூட ஒத்துக்கிட்டு வேலைகள் செஞ்சு கொடுத்த போதிலும் அர்ச்சகரா 6:30 மணிக்கெல்லாம் சரவணன் எழுந்து குளிக்க வேண்டிய அவசியம் இருந்துச்சு. ஒவ்வொரு சன்னதியா 7 சன்னதிகளுக்கும் எல்லாத்தையும் செய்து முடிக்கிறதுக்குள்ள அது ஒரு பெரும் பாடாகவே தோணுச்சு. ஐயர் சொன்ன மாதிரி அந்த காலை நேரத்துல வழக்கமா வர 1-2 பெரும் புள்ளிகளுக்காக பயந்து பயந்து நடைய திறந்து வச்சு காத்துட்டு இருக்கிறது அவன் தன்மானமே அவனை கேலி செஞ்சது. ஒரு நாள், ஓய் ஐயரே, இவ்வளவு நிதானமா தீபாரதனை காட்டுவ, வயசு பையன் தானே, சுறுசுறுப்பா இருக்க வேணா அப்படின்னு ஒரு ஊர் பெரும் புள்ளி பழக்க தோஷத்துல இவனையும் ஐயரேன்னு கூப்பிட்டு ஒரு நாள் சத்தம் போட்டப்போ இவனுக்கு மானமே போன மாதிரி ஆயிடுச்சு. அம்பி, ஒரு மந்திரமும் காதுல விழல, என்னதான் அர்ச்சனை பண்ணியோ? ஏன்பா, நான் தான் 7:30 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு தானே போனேன், அதுக்குள்ளே உன்னை யார் அபிஷேகம் பண்ண சொன்னது? கொண்டு வந்த பாலை திருப்பி எடுத்துக்கிட்டா போக முடியும்? அலங்காரத்தை எல்லாம் கலைச்சிட்டு மறுபடியும் அபிஷேகம் பண்ணு, அதுக்கு தானே இருக்கேன். அட மடமடன்னு அலங்காரத்தை பண்ணிட்டு திரைய விளக்கையா, நேரமாகுதுல, ஜனங்க கடைசி பஸ்ஸை வேற பிடிச்சாகணும். இப்படியே மச மசன்னு நான் நின்னுக்கிட்டு இருப்ப. அர்ச்சனை டிக்கெட் தான் வாங்கிட்டோம்ல, தட்டில் ₹1 போட்டா போதாது? இந்த மாதிரி நிறைய பக்தர்களோட ஏச்சு பேச்சுக்களை எல்லாம் கேட்க வேண்டியதா போச்சு சரவணனுக்கு. அர்ச்சகர் தொழில் இப்படி கேவலப்படும்னு அவன் கொஞ்சம் கூட நினைக்கல.
சரவணன் பார்த்த பெரிய பெரிய கோயிலெல்லாம் அர்ச்சகரோட தட்டுல இவனே 10 ரூபா நோட்டை போட்டிருக்கான். தட்டு நிறைய சேர்ற ரூபா நோட்டையும் சில்லறையும் அள்ளி ஒரு பாத்திரத்துல போட்டுட்டு மறுபடியும் வெறும் தட்டோட தீபாராதனையை காண்பிச்சு கொண்டு வந்து தட்டை நீட்டுவாங்க அர்ச்சகங்க. அப்படிப்பட்ட ஒசத்தியான கோயில்களையெல்லாம் விட்டுட்டு இந்த மூலையில இப்படிப்பட்ட கோயில்ல போஸ்டிங் போட்டதை நினைச்சு ரொம்ப நொந்து போனான். ஆளாளுக்கு அதிகாரம் செய்யறாங்களே அன்றி தட்டுல 1 ரூபாய்க்கு மேல போடுற பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்த பாடே இல்லை. அதுவும் இல்லாம இது ஒரு பரிகார ஸ்தலமா இல்லாததால டூரிஸ்ட் பஸ் பக்தர்கள் யாரும் வர்றதில்ல. தினமும் காலையில வழக்கமா வர ஒரு 10 பேரு, ராத்திரி அம்பாள் சன்னதிக்கு முன்னாடி சௌந்தர்ய லகரி சொல்லித்தர ஒரு மாமியும் 4 மாணவிகளும் தான். ஏதாவது செவ்வாய்க்கிழமை ராவு காலம், வெள்ளிக்கிழமைன்னா உள்ளூர் கூட்டம் வரும். ஆக உடம்ப வருத்தி வருமானமே இல்லாம இந்த வசதி இல்லாத கிராமத்துல குப்பை கொட்டுறது சரவணனுக்கு ரொம்ப சவாலா இருந்துச்சு. இவனுடைய நண்பன் சேலத்துல ஒரு செழிப்பான கோயில்ல போஸ்டிங் வாங்கி அத்தனை வசதியோட தினமும் தட்டுல குறைஞ்சது 200-300 தேருதுன்னு அன்னைக்கு கூட போன்ல சொன்னான். அதுவே சரவணனை யோசிக்க வச்சுது. இப்படி இங்க கிடந்து அவஸ்தைப்படுறதை விட சொல்லாம கொள்ளாம மெடிக்கல் லீவுல போனா பிரச்சனையெல்லாம் தீந்துரும்ல. இந்த கோயிலுக்கு வேற ஏதாவது ஒரு இளிச்சவாயனை போஸ்டிங் போட்ட பின்னாடி தான் நிதானமா ஏதாவது ஒரு பணக்கார கோயிலுக்கு பணத்தை கொடுத்தாவது டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கணும்னு முடிவு பண்ணான். இந்த மாதிரி ஏராளமான எண்ண ஓட்டங்கள் சரவணனோட மனசுல ஓட ஆரம்பிச்சது. ஒரு மாச காலம் அர்ச்சகர் வேற பார்த்ததுல அவன் உடம்பு ரொம்பவே அலுப்பு தட்டிடுச்சு. இன்னைக்கே சாவியை எடுத்துட்டு போய் ஐயர்கிட்ட ஒப்படைச்சிட்டு பஸ் ஏறிடணும்னு ரொம்பவே ஆர்வத்தோட காத்துட்டு இருந்தான் சரவணன். இந்த ஒரு மாச காலமா இவன் கூடவே ஒத்தாசையா தினமும் கூடமாட எல்லா வேலைகளும் செஞ்சவர் தான் பிச்சுமணி ஐயர். இன்னைக்கு இவ்வளோ தூரம் அவன் எதிர்பார்க்கும் பொழுது அவர் வரலன்றது சரவணனுக்கு ஆவலாவும் அதற்கு மேல ஆத்திரத்தையும் தந்துச்சு. நேரா ஐயர் வீட்டுக்கே போய் சாவியை கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணிட வேண்டியதான்னு முடிவோட அவர் வீட்டுக்கே போனான். ஐயர் குடியிருந்த தெருவுல நுழைஞ்சப்பயே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்றது அவனுக்கு புரிய ஆரம்பிச்சுது. ஐயர் வீட்டு முன்னாடி நிறைய ஜனங்க நின்னுட்டு இருந்தாங்க. மாமியோட அழுக்குறல் வேற. இப்படி சொன்னதை கேட்காம என்ன நிற்கதையா விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு மாமி அலறின அலறல் சரவணனோட காதுல ஈட்டியா பாஞ்சுது. நானே சொல்லி அனுப்பணும்னு பார்த்தேன், நீ ஏன் வந்துட்ட? நேத்து ராத்திரி ஐயர் காலமாகிட்டாராம். 3 நாளாவே அவருக்கு நல்ல ஜுரமா. மாமி வேண்டா வேண்டான்னு எவ்வளோ சொல்லியும் கேட்காம தினமும் அம்பாலையும் ஈஸ்வரரையும் தரிசிக்காம இந்த உடம்பு எதுக்குன்னு குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்து நம்ம கிட்டையும் எதுவுமே காட்டிக்காம சன்னதியிலேயே கழிச்சிருக்காரு. நேத்து வந்து படுத்ததும் தான் ஜுரம் அதிகமாயிடுச்சான். பாவம், குழந்தை குட்டி சொந்தன்னு யாருமே இல்லை, எல்லாம் அம்பாள் தான்னு காலத்தை கழிச்சிட்டாரு. நாங்க கூட அர்ச்சகர் வேலைக்கு அப்புறம் ஏதாவது மெஸ் மாதிரி வச்சு தொழில் பண்ணுங்களேன்னு கூட சொன்னோம். ஆனா அவரோ அர்ச்சகருங்கிறது ஒரு வேலைன்னு நான் நினைக்கல, அந்த பகவானுக்கும் அந்த அம்பாளுக்கும் வணங்குறதுக்கு கிடைச்ச பாக்கியமா தான் நினைக்கிறேன். அதனால வேற தொழில்னு பண்ண ஆரம்பிச்சிட்டா தினமும் ஈஸ்வரனோட வேலைகள் எல்லாம் செய்ய முடியாம போயிடுமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு கூட சொன்னாரு. அவ்வளோ மனப்பக்குவம் அவருக்கு. ஐயரை பத்தி பொறுப்பாளர் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே பீறிட்டு வந்த அழுகைய கட்டுப்படுத்த முடியாம சரவணனும் அழ ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்கு கோயில் நடைய திறக்க வேண்டாம், ஐயர் காரியமெல்லாம் முடியட்டும் அப்படின்னு மத்த ஏற்பாடுகள் எல்லாம் கவனிக்க போயிட்டாரு பொறுப்பாளர். தெளிந்த மனசோட ஐயரோட உடலை நெருங்கி கும்பிடு போடும் பொழுது, என் அம்பாளை விட்டு போயிட மாட்டியே அப்படின்னு பிச்சுமணி ஐயர் மௌனமா சரவணன் கிட்ட கேக்குற மாதிரி தோணுச்சு. சரவணனோட கண்கள்ல இருந்து பெருக்கெடுத்த நீர்த்துளிகள் கண்டிப்பா ஐயருக்கு ஆறுதலான பதில தந்திருக்கும். கதை முற்றும். என்னங்க இந்த கதையை கேட்டீங்களா? அர்ச்சகர் தொழில்ல எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குன்றது கண்டிப்பா நம்மள நிறைய பேர் உணர்ந்திருக்க மாட்டோம். நமக்கு அதை பத்தின எந்த ஒரு விஷயமும் தெரிய வாய்ப்பில்லை. ஆனா இந்த கதையை படிக்கும் பொழுதுதான் அதுல எவ்வளோ வேலைகள் இருக்கு, அதுவும் இடத்துக்கு ஏத்த மாதிரி தான் அந்த அர்ச்சகர்களோட வேலையும் அவங்களுடைய வருமானமும் எல்லாமே அமைஞ்சிருக்குன்றது இப்பதான் புரியுது. என்னதான் சரவணன் அந்த கோயிலை விட்டு ஓடி போகணும்னு முடிவு பண்ணியிருந்தாலும் அங்கிருந்த ஈஸ்வரனும் அம்பாலும் அவனை அனுப்பி வைக்க முடிவு செய்யலையே. அதனால பிச்சுமணி ஐயர் மூலியமா அவனை போக விடாம தடுத்துட்டாங்க. அதுவும் இல்லாம இனி சரவணன் கூட அங்கிருந்து போகணுன்ற எண்ணத்தை கை விட்டுட்டு இனி அந்த ஈஸ்வரனுக்கும் அம்பாளுக்கும் மனசார ஐயர் மாதிரி அவனும் உண்மையா தன் வேலையை செய்வான்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.